எப்படியாவது இந்த சேதுவை ஏமாத்தி குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் ஏமாத்தி இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சலாம் நினைச்சிட்டு இருந்த தாமரைக்கு கடைசி நேரத்தில் ஆர்வம் வந்து ஆப்பு வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. சின்ன மருமகள் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். என்னதான் கல்யாணம் கிட்ட நெருங்கி வந்தாலுமே தாமரைக்கும் அவங்க அம்மாவுக்கும் பயம் ரொம்பவே அதிகமாவே தான் இருந்துச்சு. தாமரை கூட வந்துட்டு கல்யாணம் கண்டிப்பா நடந்துங்கிறோட நம்பிக்கையோட தான் இருந்தாங்க. ஆனா தாமரையோட அம்மா வந்துட்டு கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட் வரைக்குமே பதட்டமா தான் இருந்தாங்க. இந்த தமிழை பத்தி உனக்கு தெரியாது, உங்க குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாது, கடைசி நேரத்துல எதையாவது பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க, எனக்கு பயமா இருக்கு, நீ எல்லாம் எப்படிதான் தூங்குறேனே தெரியல, அதை நினைச்சா எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குன்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் தமிழோட அம்மா அப்பாவுமே வந்துட்டு இதுக்கு மேல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, கண்டிப்பா அந்த கல்யாணம் நடக்க தான் போகுதுன்னு சொல்லி ரொம்பவே சோகமா தான் இருந்தாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில தான் வந்துட்டு சேது தமிழ்ச்செல்வி வந்து ஆறுமுகத்துல போன் வாங்கி எல்லாம் பண்ணல, நம்ம அப்பா அரெஸ்ட் ஆனதுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் எந்த சம்மந்தமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிருந்தாரு. ரொம்பவே லேட்டா கண்டுபிடிச்சாலும் சேது வந்து இந்த விஷயத்தை ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட சொல்லி எவ்வளவு தூரம் புரிய வைக்க ட்ரை பண்றாரு. எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே இல்லப்பா, தயவுசெய்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி பாக்குறாரு. காலில் கூட விழுந்து கெஞ்சுறாரு. இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலன்னா நீ என்னோட பையனே இல்லைன்னு சொல்லி கோபப்படுற சேதுவோட அப்பா வந்து வலுக்கட்டாயமா அந்த கல்யாணம் நடந்தே தீரும், என் வாக்கு வாக்கு கொடுத்தது அப்படியே தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை மிரட்டி மணமேடையில உட்கார வைக்கிறாரு. எப்படியாவது போராடி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிலாம் நினைச்சிருந்த தமிழோட அம்மா அப்பாவுக்கு கடைசியில ஒரு நல்வாய்ப்பா ஆறுமுகமே வந்து என்ன நடச்சுங்கிற எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. அப்புறம் தான் வந்துட்டு அவங்களுக்குமே தெரியுது இது எல்லா பிரச்சனைக்குமே காரணம் தாமரை தான். தாமரனால தான் சேதுவோட அப்பா வந்து இப்ப ஜெயிலுக்கு போயிருந்திருக்காரு. அப்ப இத்தனை நாளா வந்துட்டு நம்ம பொண்ணு பண்ணனால தான் நம்ம சம்மந்தி ஜெயிலுக்கு போயிட்டாரு சொல்லி நம்மளே நம்பிக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த உண்மையுமே தெரிஞ்சு வந்ததுமே இதுக்கு மேல நம்ம இங்க இருந்து பேசிக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம், உடனே என் கூட வா, அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை கூப்பிட்டு போற செல்லப்பாண்டி வந்து தாலி கட்ட போற கடைசி செகண்ட்ல போய் கல்யாணத்தை நிப்பாட்டிடுறாரு. ஆறுமுகத்தை கல்யாண மண்டபத்துல பார்த்ததுமே தாமரை அவங்க அம்மாவும் கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, கண்டிப்பா அந்த கல்யாணம் நடக்க போறது கிடையாது, அதோட அந்த மாமாவை நம்ம தான் ஜெயிலுக்கு அனுப்பணுங்கிற விஷயமும் தெரிய போகுது, இத்தனை நாளா நம்ம கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாக போகுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டமா முழிச்சுட்டு நிக்கிறாங்க. ஆறுமுகத்தை கொண்டு வந்து கல்யாண வீட்டுல நடுவுல நிக்க வைக்குமே வீட்டுல இருக்க எல்லாருமே குழம்பி போய் நின்னுகிட்டு இருக்காங்க. அப்பதான் ஆறுமுகம் என்ன நடச்சுங்கிற எல்லா உண்மையுமே சொல்றாரு. நீங்க ஜெயிலுக்கு போனதுக்கு காரணமே வந்துட்டு தாமரை தான் அப்படிங்கிற உண்மையுமே சொல்றாரு. தாமரையும் உங்க அம்மாவும் சேர்ந்து தான் உங்களை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க, இதுக்கும் தமிழ் செல்விக்கும் எந்த சம்பந்தமே இல்ல, இவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு நானும் இத்தனை நாளா உண்மையை சொல்லாம விட்டுட்டேன், எனக்கு சத்தியமா மனசு கேட்கவே இல்லை, அதனாலதான் கடைசி நேரத்துல வந்து உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ஒட்டுமொத்த உண்மையுமே போட்டு உடைச்சிடறாரு. ஆதாரப்பூர்வமா மாட்டிக்கிட்டதாலையும் ஆல்ரெடி சேதுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாதாலையும் இந்த உண்மை தெரிஞ்ச உடனே சேது எந்திரிச்சு நின்று மாலையை கழட்டி எரிஞ்சிடறாரு. இப்பயாவது இவங்களை பத்தின உண்மை எல்லாருக்குமே தெரியுதா, நான் எந்த தப்பு பண்ணலங்கிறத இப்பயாவது இங்க இருக்க எல்லாரும் நம்புறீங்களா? இதே மாதிரி தான் இது கல்யாண விஷயத்திலயுமே ஏமாத்திருக்கு, நான் இன்னும் தாமரை கிட்ட தப்பாவே நடக்கல, இப்பவாது என்ன எல்லாரும் நம்புங்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தான் ராஜாங்கிற அவங்க ஒரு பையன் மேல நம்பிக்கையை வர ஆரம்பிக்குது. இப்ப வீட்டுல இருக்க ஒட்டுமொத்த ஆளுகளோட கோவமே வந்து தாமரை மேலே அவங்க அம்மா மேலே திரும்பிக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ராஜாங்கமே வந்து தாமரையும் தாமரை அவங்க அம்மாவையும் வெளியே அனுப்புறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.